இந்தியா தெரியுதுன்றவ சூம் பண்ணி பார்ப்போம்.
இது தெரியும் இப்போ அட எப்படி தெரியாடா?
இவர் வெள்ளப்படியன் தானே, ஒரு கலர்ல இருக்கும்.
எல்லாருக்கும் தான் வித்தியாசம் தெரியும். கடல் பக்கம் போனா இப்படியே பிடிச்சு கொண்டு இருந்துட்டேன் நான்.
இவன் அந்த மூளையை குந்தி கொண்டு.
என்ன பாட்டுக்கு இல்லாட்டி தூக்கி எறிஞ்சு விட்டுருவான். காற்று போனோம் சைக்கிள் ஓடணும் அடிக்கும் தெரியும்.
ஆ
அத்தனை எத்தனை உனக்கு அடி அடி அடிச்சு அப்படி என்ன இது?
சாஃப்ட் இல்லை, சாஃப்ட் இல்லை தானே. பாருங்க, சிவன் கோயில் ஒன்று இருக்குது. இங்கே வந்து இந்தியா கோடியக்கரை வந்து நேராக இருக்கும். அனைத்துகளுக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலி என்ன பார்க்க போறோம்னா, Mathagal எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இப்போ மாதகல்னு சொல்லிக்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு பிரசித்தி பெற்ற இடம் வந்து இப்போ காணொலி பார்க்குற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்படி இந்த Mathagal ஊரில் இருக்கிறார்கள் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா முதலாவது போய் கமெண்ட் போடுங்க, நான் இந்த ஊர் தான் கமெண்ட் போடுங்க. இப்போ நாங்கள் மாதகல்ல என்ன பார்க்க போறோம்னா, Mathagal தற்சயமாக என்ன மாதிரி இருக்குன்னு. Mathagal வந்து நிறைய ஃபேமஸான இடங்கள் இருக்குது, பிரசித்தி பெற்ற இடங்கள் இருக்குது. அதை விட நிறைய நிறைய தேவாலயங்கள் இருக்குது. அது ஒரு தேவாலயம், குறிப்பான ஒரு தேவாலயம் வந்து நல்ல ஒரு பிரசித்தி பெற்ற தேவாலயமாக இருக்கும். அங்கே வந்து ஒரு நிகழ்வு ஒன்று நடக்கிறது, அதை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் இந்த வீடியோவில் சொல்லிக்கொள்கிறேன், நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளலாம். அதை விட வந்து Mathagal கடற்கரை எப்படி இருக்குன்னு எல்லாம் நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்போ தான் வீடியோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, இப்போ நாங்கள் எங்கே ஸ்டார்ட் பண்ணுறோம்னா பண்டத்தரிப்பு சந்தியில் வந்துட்டோம். பண்டத்தரிப்பு ரவுண்ட் அபவுட். இப்படி நாங்கள் இங்கே இடக்காய் பக்கம் திருப்பினோம்டா சமித்துறை போகலாம். பண்டத்தரிப்பு லேடிஸ் காலேஜ் இருக்கு பாருங்க, இங்கே பண்டத்தரிப்பு லேடிஸ் காலேஜ் இருக்குது. அடுத்து வந்து விளக்காய் பக்கம் திருப்பினோம்னா அங்கால பெரிய விழான் சிறு விழான் அங்கால எல்லாம் போய் கொள்ளலாம். இப்போ நாங்கள் இன்னும் நேராக போக போகிறோம். இப்போ எங்கள் சந்திலேயே ஒரு பெட்ரோல் செட் ஒன்று இருக்குது. இப்போ நாங்கள் நேராக போனோம்னா மாதகலுக்கு போகலாம். வேறு அதெல்லாம் நிறைய இருக்குது. நேராக கொஞ்சம் போகணும், வயல்வெளியெல்லாம் கடந்து போகணும். கடந்து போனோம்னா எங்களுக்கு Mathagal வரும். Mathagal ஒரு ஃபேமஸான இடம், கடற்கரைக்கு ஃபேமஸான இடம்னு சொல்லலாம். Mathagal கடற்கரைன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இங்கால நிறைய சாப்பாடு கடையெல்லாம் இருக்குது, சாப்பாடு கடை மற்ற திருத்துற இடங்கள் எல்லாம் இருக்குது. ஓகே, வயல்வெளி வந்துட்டுது பாருங்க. மிளகாய் நட்டுருக்கினம், நிறைய மிளகா அப்படின்னு நட்டுக்கு அப்படி நிறைய மிளகாய் நட்டுருக்கினம். கிட்டடியில் மிளகா 1400 ரூபா வரைக்கும் போனது. இப்போ ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், 1400 ரூபா வரைக்கும் போனது. இனி மழை காலம் வரப்போதானே இப்போ எல்லாம் பசலையல் போட்டு எல்லாம் உழுது ரெடி பண்ணினோம் வயலுகள். மழை வந்து ஒன்று பெய்ய தொடங்கினோன்னே நெல் போட்டுவினோம். சுற்றி வர ரெண்டு கரையும் எல்லாம் ஃபுல்லாக வயல் வழியாக தான் இருக்குது பாருங்க. எல்லாம் உழுது எல்லாம் வச்சுக்கினோம். அதில் வெங்காயம் பிடுங்கி வச்சுக்கினோம், காய வச்சுக்கினோம் வெங்காயம் பிடுங்கி. பாருங்க, Mathagal போய்க்கே ரோட்டு கரையிலேயே கிறிஸ்தவட்ட இது ஒன்று இருக்குது, கிடுகாடு ஒன்று இருக்குது, சுடுகாடுன்னு சொல்லுவோம், அது ஒன்று இருக்குது. இப்படி அங்கால பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் வருது. ஒரு போய்க்கே உள்ள போய்க்கே ஒரு கோயில் ஒன்று வருது. இங்கால சுற்றி வர நிறைய பூசணி கண்டுகள் அதுகள் எல்லாம் நட்டு வச்சுக்கணும், வண்டி கண்டுகள் எல்லாம் நட்டு வச்சுக்கணும். வெயிலுக்கு தண்ணீர் வச்சு கொண்டு இருக்கிறார், கண்டுகளுக்கு தண்ணீர் வச்சு கொண்டு இருக்கிறார். வெயிலண்டா கொளுத்துது, செம்மையாக கொளுத்துது, அதில் தண்ணீர் வச்சு கொண்டு இருக்கிறார். இங்கே வந்து Mathagal மானாக வெட்டி புவனேஸ்வரி அம்மன் கோயில் உண்டு. இங்கே நாங்கள் நேராக போனோம்னா ஊருக்கு போகலாம். ஊருக்கு போய் என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். இது நாங்கள் வேற முதலாவதாக ஒரு ஸ்கூல் ஒன்று வருது. ஊருக்கு வந்தோடனே முதலாவதாக ஒரு ஸ்கூல் ஒன்று வருது. என்ன ஸ்கூலுண்டா நாங்கள் சென்ட் ஜோசப் மகா வித்தியாலயம்.
அடுத்த இங்கால அப்படி நாங்கள் ஊருக்கு போக நல்ல வடிவான வீடுகள், கடத்தொகுதிகள் குறைவாக இருக்குது. இன்னும் கடத்தொகுதிகள் வேற தொடங்கலை. முதலாவது ஸ்கூல் ஒன்று வந்தது. அடுத்து இங்கால கட்டிடப் பொருட்கள் விற்கிற இடம் ஒன்று இருக்குது. நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டு போவோம். ஐயா ஒரு ஆள் மூட்டாடி கொண்டு போகிறார். ஓகே, இங்கே பார்த்தோம்னா அடுத்த சர்ச் ஒன்று வருது. இங்கே கிறிஸ்டியன் வந்து கூட இருக்கணும். அப்போ ஒரு சர்ச் ஒன்று வருது, பெரிய சர்ச் ஒன்று, அந்த பெயிண்ட் அடித்து பெரிய சர்ச் ஒன்று வருது. அடுத்து நாங்கள் பார்த்தோம்னா இப்போ தான் ஒன்று ரெண்டு கடைகள் வருது. பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடைகள் தான், டவுன் மாதிரி இல்லை, பெரிய பெரிய கடைகள் இல்லை, சின்ன சின்ன கடைகள் வருது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாட்டு கடை, அங்கால பரசர கடையாண்டு சின்ன சின்ன கடைகள் வருது. இங்கே அடுத்த சர்ச், ரெண்டாவது சர்ச் வந்து வருது. நான் முதல்ல அதில் ஒரு சர்ச் பார்த்தாங்க, இப்போ இங்கால இன்னொரு சர்ச் ஒன்று வருது. நிறைய அப்படியே லைனுக்கு வீடுகள் போகுது. இடையே கிடைக்க சின்ன சின்ன கடைகள் இருக்குது. நாங்கள் அப்படியே போனோம்னா என்ன Mathagal கேட்டோம்னா மீனில் வந்து முரல் மீன் ஃபேமஸ். Mathagal முரல் மீன்டா நல்ல ஃபேமஸான உண்டு. சின்ன ஒரு கோயில் உண்டு. அரச மரத்துக்குள்ள கோயில் இருக்குது. கஷ்டம்தான், அரச மரத்துக்குள்ள இருந்தாலே கஷ்டம்தான். நாங்கள் போனோம்டா கொஞ்சத்தில் எங்களுக்கு கடற்கரை வரும். அங்கே நிறைய மீன்பிடி தொழில் அதில் நிறைய நடக்கிறது, நிறைய விஷயங்கள் நடக்கும். கடல் தெரியும் பாங்க, நேராக பார்க்க தூரத்தில் ஒரு கடல் ஒன்று தெரியும். அதில் ஒரு சந்தி வருது, ரெண்டு பக்கம் பெரிய ரோட். இப்போ நாங்கள் இங்காலையும் போகலாம். அதாவது இடக்கை பக்கம் போனோம்டா பொன்னால பக்கம் போகலாம், விளக்கை பக்கம் போனோம்னா பருத்தித்துறை சைட் போகலாம். இதில் வந்து பார்த்தோம்னா இந்த விளக்கையால் போய் ஒரு 6 கிலோமீட்டர் கிட்ட போனால் நகுலேஸ்வரர், கீரிமலை நகுலேஸ்வரர் ஆலயத்துக்கு போகலாம். ரோட்டு வேலையில் நடக்குது. இப்போ நாங்கள் விளக்கை பக்கம் திரும்பி பார்த்து கொண்டு போவோம். பார்த்தீங்கன்னா ரோட்டு வேலையெல்லாம் இடையக்க நின்று இருந்தது. இப்போ எல்லாம் செய்ய தொடங்கினோம். ஷோல்டர் எல்லாம் கட்டி செய்ய தொடங்கினோம். ரோட்டு ஒன்று போட்டு செமிக்கா பேர் அடிச்சு விட்டால் தான் சரி, மேலே போய் வர ஓகே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு சர்ச் ஒன்று வருது, பெரிய சர்ச் ஒன்று, பெரிய ஒரு பரப்பளவில் இருக்குது. இங்கே தான் ஹெவி என்ற ஒரு திருவிழா நடக்கிறது. அது ஒரு ஃபேமஸான திருவிழா. பார்த்தோம்னா இதில் பேர் இருக்கு பாருங்க, புனித லூர்து அன்னை திருத்தலம் இங்கே இருக்குது பாருங்க, Mathagal. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு வடிவான ஒரு சர்ச் உண்டு. ஓகே, இப்போ இந்த சர்ச் வந்து பார்த்தோம்னா நல்ல கடற்கரை சைடில் அதில் பாருங்க, தூரம் உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு மலை மாதிரி, மலைக்கு கீழே இருக்கிற மாதிரி ஷேப்பில் கட்டியிருப்பாங்க. அதை விட நாங்கள் எங்களை சுற்றி பார்த்தோம்னா நிறைய மரங்கள் இருக்கும், அடர்த்தியாக நிறைய பெரிய பெரிய மரங்கள் இருக்கும். இங்கே வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்கிறது. அந்த ஹெவி ஃபங்க்ஷன் வந்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்கு. நிறைய ஒரு பெரிய ஃபங்க்ஷன் வந்து நடக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அதை சுற்றி பார்ப்போம், என்ன மாதிரி இருக்குன்னு சுற்றி பார்ப்போம். இங்கே நிறைய சிலைகள் இருக்குது பாருங்கள். எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் கூறுதல்னு ஒரு சிலை இருக்குது. அடுத்த பார்த்தோம்னா இங்கால அடுத்த ஒரு சிலை இருக்குது பாருங்க, மூன்றாம் முறை விழுதல். எனக்கு என்னென்னு தெரியலை, கிறிஸ்தவர்கள் இருந்தால் தெரிஞ்சிருக்கும். அடுத்த உடைகள் களையப்படுதல்னு ஒன்று இருக்குது. அடுத்த சிலுவையில் அறையப்படுதல்னு ஒன்று இருக்குது. இது தெரியும், அந்த ஜேசுவை வந்து சிலுவையில் வச்சு அறைவினம், கையும் காலையும் வச்சு அறைவினம். அங்கால பார்த்தோம்னா உயிர் விடுதல் அப்படின்னு நிறைய இருக்குது பாருங்க. ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு சிலைகள் வச்சிருக்கணும். இப்போ நான் சொன்ன பகுதி அதுதான். சரி, இப்போ நாங்கள் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்களா, எங்களை கண்டோன்னே ஒரு ஆள் குலைக்கிறார்.
கூப்பிட்றாரு உன்னை. என்ன மச்சான் கன நாள் கண்டு வந்து கேட்கிறார்.
குலைக்கிற. இப்போ நாங்கள் பார்த்தோம்னா போய் கிட்ட பார்க்க போகிறோம்.
போயிட்டு வரோமா?
அந்த ஒரு மலை மாதிரி நல்ல கல்லெல்லாம் ஒரு மலை மாதிரி செய்து சரிக்கணும். என்ன கொண்டு போய் கிட்ட போயிருக்கா பார்க்க போகிறோம். இதான் வந்து எங்களுக்கு அந்த சர்ச்சின் இது அமைப்பு. ஒரு மலை குகை மாதிரி செய்யணும்.
ஐயோ, ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்டா, நிறைய பேர் வாரது வந்து
நிறைய பேர் இருக்கணும். இது வந்து வெளிநாட்டுக்காரர் எல்லாம் வந்தால் ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிற இடம் இது உண்டு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்படியே நாங்கள் இங்கால பார்த்தோம்னா ஒரு கடற்கரை. அப்படியே கடற்கரையோட ஒட்டின பிரதேசம் தான். நிறைய மரங்கள்லாம் இருக்குது.
அங்கே எடுக்கிறேன்.
கடற்கரையோட ஒட்டின பிரதேசம் தான். இப்போ இது வந்து இங்கேருந்து இந்தியா கோடியக்கரை வந்து நேராக இருக்கும், கிட்டையாக இருக்கும். அதாவது வந்து இப்போ நாங்கள் தலைமன்னால இந்த எப்படி தனுஷ்கோடி கிட்டன்னு சொல்லினோமோ அதே மாதிரி இங்கேருந்து இந்தியாண்ட கோடியக்கரை வந்து கிட்டே இருக்குன்னு சொல்லினோம். நல்ல கடற்கரையோட சேர்ந்த ஒரு நல்ல ஒரு ஃபேமஸ் இடம். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல வடிவாக இருக்கும். வந்து இங்கே வந்து கும்பிட்டுட்டு அப்படியே பாரி மரங்கள், நிறைய மரங்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய மரங்கள் இருக்குது.
ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு இருக்கணும் தான் கிடக்கு. வா போ, இருப்போம்.
நல்ல மரங்கள் இருக்குது. மரத்துக்குள்ளே இருந்து கடற்காற்றை வாங்கிட்டு அப்படியே நாங்கள் போகலாம்.
ம்
அப்படி அங்கால பக்கத்தில் இது மீன் பிடிக்கிற இடம் இருக்குது. நாங்கள் அதே மாதிரி உள்ளே போயிருக்கோம், என்ன வேண்டு பார்த்துக்கொள்வோம். கொஞ்ச நேரம் இந்த மரத்துக்கு இருப்போம். என்ன வாங்க, இங்கே வாங்க.
சும்மா இருக்க விடாடா, குடிச்சு கொண்டு வந்தா நல்லா இருக்கும்.
குடிச்சுக்கொண்டோ உப்பு தண்ணி கொஞ்சம் கிடக்கு, எடுத்து குடிங்களேன்.
ஆ 30 சூடா அடிக்கிற வெயில், சும்மா சரியான வெயில்.
அப்பா நல்ல காற்றா இருக்குது, குளிர் காற்று மாதிரி தான் இருக்குது.
இப்போ
மரத்துக்குள்ள வேற
என்ன வெயில் தானே? சி 30 பாகசி யாழ்ப்பாணம்.
வெக்க கூட சரியான. இப்போ தான் கொஞ்சம் போகிறோங்களே. இன்னும் 12 மணி ஆகலை. எத்தனை மணி?
இன்றைக்கு மேக்ஸிமம் 31 பாகசிக்கு போகுது 12 மணிக்கு.
ஆமாம், வீட்டை அடுப்புக்கு மேலே ஏறி இருந்த மாதிரி இருக்கும் போல.
இல்லை, ஆனால் உண்டு இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி வெயில் தெரியும்.
ஓ
ஏன்டா இப்போ இங்கே ஒரு மாதிரி வெயில் இருக்குது. இப்போ கடற்கரை நிற்க அந்த வெயில் பெருசாக தெரியல எங்களுக்கு.
தெரியல, கடல் காற்று அந்த குளிர் காற்று வந்து அடிக்குது, இதமாக இருக்குது.
ம் அந்த அதான் இந்த வெள்ளை வழி தாண்ட போய் அடிச்சிச்சு ஒரு மொக்கி உண்டு அப்பா.
இங்கே அந்த பருத்துறை போனோம் இருக்கா, அப்போ அந்த பக்கத்தில் நாங்கள் குப்பை எரிச்சிட்டு போவோம், அப்படி இருந்த ஒரு ஃபீல் ஒன்று இருந்தது.
ஓ மற்ற மன்னார் பக்கம் போனால் அது ஒரு புரிம்பான வெயில். ஆனால் சில இந்த யாழ்ப்பாணம் டவுன் பக்கம் போனீங்கன்னா அந்த கட்டிக்கிற கையெல்லாம் கட்டிக்கிற மாதிரி ஒரு வெயில்.
அது இப்போ என்னென்னா எனக்கெல்லாம் வித்தியாசம் தெரியும். இவர் வெள்ளைப்படியன் தானே, ஒரு கலரில் இருக்கும்.
எல்லாருக்கும் தான் வித்தியாசம் தெரியும். வெயில் எல்லாம் தான் சுடும்.
இவ்வளோ டிஷர்ட் போட்டு அவ்வளோ ஒரு கலரில் இருக்கும், கீழே கருப்பாக இருக்கும், மேலே வெள்ளையாக இருக்கும்.
இதை பூசி கொண்டு வரணும். சன் கிரீம், அந்த கிரீம், இந்த கிரீம் எல்லாம் பூசி போட்டு தான் தெரியும் நம்ம வெளியில.
பேசாம இதில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். நல்ல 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 குளிர் காற்று.
நல்லா இருக்கும். ஏன்னா நல்லா காற்றடிக்குது. மற்றது இங்கே அந்த மாசி மாதம் முரல் மீன் ஃபேமஸ்.
ஓ மாதளண்டா முரல் மீன் ஃபேமஸ்.
ஞாபகம் இருக்கா? அவருக்கு சமைக்கிறாங்க.
ஒருக்கா இவற்றை சேனலில் பார்த்துருப்போம். ஒரு நாள் இரவு சமைச்சிருப்பான் முரல் மீன் கொண்டு வந்து குழம்பு வச்சு அதை சொதி வைக்க போனாங்க, அப்புறம் குழம்பு ஆகிட்டுது.
ம் குழம்பு பொரிச்சு சொதி குழம்பா மாற்றி பொரிச்சுனாங்க.
இப்போ இந்த பொரிச்சு புட்டும் எல்லாம் வச்சு வேறு என்ன செய்தாங்க, முட்டை ஆம்லேட் போட்டு முட்டை பொரிச்சு சாப்பிட்னாங்க.
புட்டுக்கு முட்டை எல்லாம் சரி. நான் சட்டப்படி இருந்துச்சு. அது மற்றது
அது அந்த நைட் டைம், அதுவும் என்னென்னா 9 மணிக்கு 10 மணிக்கு கொண்டு ரெண்டு லேட்டாக போச்சு, சமைச்சு சாப்பிட அடுத்த நாள் விடிஞ்சிட்டுது.
விடிஞ்சு ஓட்டு அதில் ஒருத்தன்
ஒருத்தர் வெள்ளிக்கிழமை அது நாங்கள் சமைச்சாண்டு வெள்ளிக்கிழமை அப்போ தாமாச்சேன் சாப்பிடலாம்னு சொன்னவன் அடுத்த நாள் விடிஞ்சிட்டு தானே சாப்பிட்டேன்.
சனிக்கிழமை மாறிட்ட சாப்பிட்டவன் அவனை. அப்படிலாம் நிறைய விஷயங்கள் நடந்தது. ஆனால் என்ன சொல்லிட்டா, அது இரவு நேரம் தான் மீன் பிடிக்கிற முரல் மீன்.
ம்
அவனா கடலுக்கு எப்படி இருந்தாங்க, அதுவும் போட்டிருப்பேன் வீடியோ. அந்த அவங்க இப்படி ஒவ்வொன்றோட பார்த்து ரிஸ்க் எடுத்து பிடிச்சி விட்டா. அப்படி பிடிச்சி போட்டு தான் ஒன்றா லேட் ஆகி போட்டு.
மீன் மீன் எப்போ மீன் பிடிக்கிறது எப்போவுமே இதாக நல்லா இதாக இருக்குமே இல்லை தானே.
அதான் அதான் அது இதுலேருந்து இந்தியா தெரியும்னு சொல்கிறது இல்லைடா.
காற்றுகள் அடிக்க கொள்ளைக தண்டம். இந்தியா இப்போ பார்த்தா தெரியாது.
இப்போ
பாப்போம் இருக்கா இந்தியா தெரியுதுன்றவ சூம் பண்ணி பார்ப்போம்.
இது தெரியாது. இப்போ அட எப்படி தெரியாடா இந்தியா?
வேற வெளிச்சம் வெளிச்சம் எதாவது தெரியும் என்ன?
நிலப்பரப்பு தெரியாது. என்ன சொல்லட்டும், கொஞ்ச தூரம் போக கடலுக்குள்ள அந்த சுடர் வெளிச்சம், அந்த ஒரு நிலாவண்ட அந்த வெளிச்சம் அங்கே தெரியும், அந்த சாத சுடர், அப்படி சுடர் வெளிச்சம் தெரியும்னு சொல்லி இந்த மீனை வாங்க சொல்கிறேன் எங்களுக்கு.
ஆ ஆ ஆ
ஆனால் சொல்லியிருக்கேன், நானும் பார்க்குறேன். 2-3 நேரம் போனான் கடலுக்கு போய்க்க, எனக்கு தெரியல.
தெரியும் எனக்கு. நானும் ஒரு காலம் கேள்விப்பட்டதில்லை. அடுத்து வந்து இங்கே படகு போட்டி நடக்கிறது, அது ஃபேமஸாக கதைக்கிறவ.
அந்த ஹெவி திருவிழா நடக்கிறதானே, 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் நடக்கிறதாக அது நடந்து முடிய அந்த கடைசி நாளுக்காக படகு போட்டி நடக்கிறது.
ம்
நான் எத்தனை நேரம் வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி அந்த டேட் மறந்து போய் விட்டுட்டேன்.
நானும் ஒரு காலம் பார்த்தேன் இல்லை படகு போட்டி. பார்ப்போம் அடுத்த வருஷம் வந்து ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடலாம் பார்த்து.
அடுத்த வருஷம் கட்டாயம் வருவேன் நாங்கள். கட்டாயம்.
என்ன அந்த படகுல இருக்கே இல்லை, அது சும்மா படகுல போனாலே குலுங்கும், அவங்க வேகமாக ஓடுவாங்க.
ஆட அவருக்கு அந்த அதுக்கு போயிட்டு அந்த மீன் என்ன முறை மீன் பிடிக்க போட்டு நம்ம நேரம் போட்டு தம்பி பிடிச்சி கொண்டு இருக்கோம் சொல்லி போட்டு ஓடி ஒரு ஓட்டம். அதோட ஜோசி அந்த கடல் பக்கம் போகக்கூடாது. கடல் பக்கம் போறான் இப்படியே பிடிச்சி கொண்டு இருந்துட்டேன் நான் இந்த வாட்டுக்கு, இல்லாட்டி தூக்கி எறிஞ்சு விட்டுருவோம் அவ்வளவு.
இவன் இவன் அந்த மூளையை குந்தி கொண்டு இன்ஜின் தானே, இன்ஜின் தானே.
ஆ
இப்போ மரணம் அது அந்த அலைக்கு தூக்கி தூக்கி எறிஞ்சிருக்கு வேணே.
அட அலைக்கு தூக்கி அடிக்க அந்த ரிம் என்ன காற்று போன சைக்கிள் ஓடணும் அடிக்கும் தெரியும்.
ஆ
அத்தனை எத்தனை உடனே அடி அடி அடிச்சு அப்படி என்ன இது.
சாஃப்ட் இல்லை, சாஃப்ட் இல்லை தானே போர்டு வந்து பழக்கம்.
அந்த அண்ணாங்களை பழகப்பட்டுட்டு அவையில் ஒரே வந்து வந்து போய் எங்களுக்கு அப்படி இல்லை.
சரி வாங்க, நாங்கள் இப்போ நிறைய இதில் பார்த்துட்டோம்.
போ
அங்கால போய் கடற்கரையும் பார்த்துட்டோம். அங்கால ஒரு இடம் இருக்குது, அதை நாங்கள் பார்த்து கொண்டு போவோம்.
நீ பார்த்துட்டு வா, நான் நிற்கிறேன். விஜிலா கிடக்க பாருங்க இப்படி எப்படிலாம் எங்களை கஷ்டப்படுத்துறாங்க.
வா இதுக்கால போகிறோம். கடற்கரைக்கு வந்து நான் மீன் பிடிக்கிற இடத்துக்கு அங்கே நிறைய போட்டுகள் எல்லாம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா போட் திருத்துற வேலை நடக்குது. போட்டை ஓட்ட போல் திருத்துற வேலை நடக்குது. நாங்கள் இதுக்காக அப்படியே நடந்து போவோம். அங்கே நிறைய போட்டுகள் இருக்குது. அங்கால போக வெயிலாக கிடக்குது. நிறைய போட்டுகள் இருக்குது. இப்போ ஒரு கொட்டிலுக்கு வந்து நிற்கிறான். போய் கால் நனைச்சிட்டு வந்தால் தான் நல்லா இருக்கும். அப்பாடியோ நல்லா வெக்கைக்கு குளிக்கல. அது கஜுனா பீச்சுக்கு தான் போகணும் குளிக்கிறான்டா. போவோமா கஜுனா பீச்சுக்கு?
இது தெரியுமா உனக்கு?
ஆ
இது தெரியுமா?
அதெல்லாம் பப்ளிக்காக கேட்கக்கூடாது.
என்ன மாதிரி யாரும் ஸ்விம்மர் இருந்தா பரவாயில்லடா.
விளங்கல.
என்ன மாதிரி ஸ்விம்மர் இருந்தா பரவாயில்ல. மகள் ராஜானாலும் பரவாயில்ல, நான் பழகி கொடுத்துட்டேன் கொஞ்சம்.
இப்போ என் மகள்ராஜை சப்போர்ட் பண்ணுறேன்.
இல்லை அவன் நாளைக்கு வீடு எடுக்கிறோம்.
நிறைய போட்டுகள் இருக்குது. இப்போ எல்லாம் வெயில் தானே, ஆட்கள் கொஞ்சம் பேர் வந்து கொட்டில் இருக்கிறான். நாங்கள் ஒரு நாள் விடிய வந்து ஒரு தனி வீடியோவாக போடுவோம். என்ன மாதிரி மீன் பிடி நடக்குது அது தனி வீடியோவாக போடுவோம். இப்போ நாங்கள் அங்காளி பக்கம் என்ன வேண்டு சுற்றி பார்த்து கொண்டு போவோம். வாங்க.
இப்போ நாங்கள் இங்கேருந்து வலிக்கிட்டு எங்கே போகிறோம்னா ஜம்பு கோலப்பட்டினம் 2.1 கிலோமீட்டரா. நாங்கள் அதே முருகா போய் என்ன மாதிரி கண்டு பார்த்துட்டு போவோம். இதால் தான் போகிறது, மீன் பிடிக்கிற இடத்துக்கு போகிறது. ரெண்டு கரையும் ரோட்டு வேலை நடந்து கொண்டு இருக்குது. இதுதான் எல்லாம் ரெண்டு ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். பாருங்க, பண்டத்தரிப்பு 3.5 கிலோமீட்டரா. அடுத்து பார்த்தோம்னா இதில் முன்னுக்கு நேராக அப்படி நாங்கள் நேராக வந்த சந்தியால் நேராக பார்த்தோம்னா மீன் சந்தை, Mathagal மீன் சந்தை இருக்குது. மீன் பிடிச்சிட்டு இதில் கொண்டு விற்கிற இடம் தானே, பக்கத்துலேயே விற்கலாம். மீன் சந்தை இருக்குது. பார்த்தீங்கன்னா அதில் 40 கிலோமீட்டர் பவர் ஓட்டி கிடக்குது. ஏற்கனவே இந்த ரோட்டில் போய்க்க 20 தாண்டி போட்டாலே உதறும் பைக். அது என்ன 40ல் போகிறது சரியா? நாங்கள் ஜம்பு கோலப்பட்டினத்துக்கு வந்துட்டோம். நிறைய ஆட்கள் போயினோம். எனக்கண்டா டவுட் தான், வீடு எடுக்க அப்படி என்னமோ தெரியல, சந்தேகம் தான். சும்மா நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன், போகிற வழியில் பார்க்குற மாதிரி காட்டிக்கொள்கிறேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு ஹோட்டல் மாதிரி ஒன்று இருக்குது. அது பக்கத்தில் வாகன வெஹிக்கிள் பார்க்கிங் எல்லாம் இருக்குது. நிறைய பேர் வந்து நிற்கணும். இப்போ வெக்கேஷனுக்கு இங்கே வர்றவ தானே நிறைய பேர் வந்து நிற்கணும். அப்படியே நேராக பார்த்து வருவோம். வெஹிக்கிள் பார்க்க நிறைய பஸ்ஸுகள் நிற்கிது, ஆட்கள் நிற்கணும். நாய் தான் எங்கள் டேஞ்சரு. இதுதான் அந்த இது. இதுக்காக நாங்கள் அப்படியே நோ பார்க்கிங், இங்கே வண்டிகளுடைய இல்லாது.
பார்க்கிங்.
நாங்கள் அப்படியே நேராக போனோம்டா, இதால் அப்படியே நாங்கள் அதுக்கால போனோம்டா பின்னுக்கு பீச்சுக்கு போகலாம். பீச்சில் போய் அங்கால குளிக்கிறவ, ஆக்களெல்லாம் குளிக்கிறவ என்றவ பார்த்தோம்னா எங்களை பக்கத்துல ஒரு பெரிய சிவன் சிலை இருக்குது பாருங்க. சிவன் கோயில் ஒன்று இருக்குது. நிறைய லிங்கங்கள் எல்லாம் வச்சு பெரிய சிலை ஒன்று கட்டி சிவன் கோயில் இருக்குது. நாங்கள் அப்படி இதால் திருப்பி கொண்டு சும்மா இருக்கா பார்த்துட்டு போவோம். தம்புக்கொள்ளப்பட்டினத்தை உள்ளே போனால் வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. அதால் நாங்கள் ரோட்டில் போய் வீடியோ எடுத்துகிட்டு போகிறோம். திருப்பி இருக்கா போய் என்ன மாதிரி கண்டு பார்த்து கொண்டு போவோம். லவுட் ஸ்பீக்கர்லாம் கட்டியிருக்கு, திருவிழா நடக்க போதோட. ஜம்பு கொலை பண்ண இப்போ பேர் மாற்றி வச்சுக்கணும், தம்பு கொலை பட்டுன சிங்களேசில் பேர் மாற்றி வச்சுக்கணும். பார்த்தீங்கன்னா அப்படியே கடற்கரையோட தாண்டி ஒரு இது மாதிரி போகுது, ஓட மாதிரி போகுது. இது வந்து சங்கமித்தா வந்து இறங்கின இடம் என்று சொல்கிறவன் தான். இங்கே வந்து பக்கத்தில் ஒரு விகாரம் இருக்குது. அதோட அப்படியே அங்கால பீச் இருக்குது. அதில் ஒரு படகு ஒன்று இருக்குது, செய்து வச்சிருக்கணும். கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டு. மற்ற இந்த படகு என்னென்னா இதே மாதிரி ஒரு படகுல தான் அவ வந்து இறங்கினான். அதாவது சங்கமித்தாவை வந்து இங்கே இறங்கினான்றதால அந்த ஒரு நினைவு சின்ன மாதிரி செய்து வச்சுருக்கேன். நாங்கள் பள்ளிக்கூடத்தில் அந்த ஹிஸ்ட்ரி புத்தகத்தில் அந்த படம் இருந்தது, இந்த இதே மாதிரி படகு தானே உண்டு. இப்போ அதுதான் நினைவு சின்னமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்தது இங்கே சங்கமித்தின்ற சிலை ஒன்று வச்சுக்கணும் பாருங்க. இதான் இந்த முதல் வந்து ஜம்பு கோலப்பட்டினம்னு இருந்தது, இப்போ பேர் மாற்றினேன் தம்பு கோலப்பட்டுனான்னு ஒரு பேர் மாற்றினேன், சிங்கள பேரில் மாற்றினேன். இங்கே ஒரு விகாரம் கட்டியிருக்கிறேன், நிறைய மரங்கள் இருக்குது, விகாரம் கட்டியிருக்கிறேன். மற்ற வந்து சிங்களேஸ் நிறைய பேர் யாழ்ப்பாணம் வந்தால் இங்கேயும் வந்துட்டு போயினோம். இங்கே வந்து கும்பிட்டுட்டு அப்படியே கடற்கரையில் இளைப்பாரியெல்லாம் தாண்டிட்டு பக்கத்தில் ரெசார்ட் ஒன்றும் இருக்குது, சாப்பிட்டு தாண்டிட்டு போகிறவன். ஓகே, நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடிச்சு கொள்வோம்.
ஓகே, நாங்கள் எல்லாம் கணிசமானவரெல்லாம் சுற்றி பார்த்துட்டோம். நீங்களும் பார்த்துருப்பீங்க, வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அப்போ வந்து இப்போ நீங்கள் உங்களுக்கு நிறைய பேர் வந்து இந்த Mathagal ஊரில் வசிக்கிற நீங்கள் இருப்பீங்க. Mathagal வசித்து வந்து புலம்பெயர் நாட்டில் போய் வசிக்கிறார்களும் இருப்பீங்க. அவையெல்லாம் இந்த காணொலி பார்த்துட்டு என்ன மாதிரி இருந்தாண்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிக்கொள்ளுங்க. என்ன மாதிரி பக்கத்தில் ks Shankar நிற்கிற என்ன மாதிரி?
எனக்கு என்ன இப்போ இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஒரு இளநீ இல்லாட்டி நொங்கு இல்லாட்டி கூலாக குடிக்கணுமே கிடக்கு.
ஓ, இங்கே நிறைய பனைமரம் இருக்குது. என்ன மாதிரி ஏறுறீங்களோ?
ஏறத்தஞ்சா என்ன உண்மை கேட்குறேன்.
ஓகே, இந்த வீடியோவில் இருந்தால் இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி அதோட Karan's Explore சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து போகிற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay, bye.